இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். நாளைய தினம் நீங்கள் பிறை நிலவை தரிசனம் பண்ணிட்டு இந்த ரெண்டு பொருளை கொண்டு போய் உங்களுடைய பீரோவில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அந்த ரெண்டு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனமானது வரும். ஆனால் இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான நாளாக சொல்லப்படுது. அதனால தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதை வச்சே இந்த புதன்கிழமையோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த புதன்கிழமையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சகல விதமான துன்பங்கள் நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை நம்ம கண்டிப்பா பீரோல வைக்கணும். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மூன்றாம் பிறை நிலவும் அந்த ஈசனும் பார்த்தீங்கன்னா வேறு வேற கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க மூன்றாம் பிறையை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவனையே பார்த்ததா அர்த்தம். அதனால இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்டிப்பா யாருமே தவற விட்டுறாதீங்க. பொதுவா மூன்றாம் பிறை தரிசனம் ஒவ்வொரு மாதமும் பார்க்குறவங்களுக்கு தெரியும் எப்ப தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி. இப்ப நான் தெரியாதவங்களுக்காக சொல்றேன். நாளைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல மேற்கு திசையை நோக்கி நீங்க பாருங்க. மேற்கு திசையில பிறை நிலவு தெரியும். ரொம்ப நேரம்லாம் தெரியவே தெரியாது, ஒரு சில நிமிடங்கள் தான் தெரியும். நாளைக்கு சாயங்காலம் 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார பிறை நிலவானது கண்டிப்பா தெரியும். ஒருவேளை மேகமூட்டமா இருக்கு, மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்துல நிலவு தெரியறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒருவேளை மேகமூட்டமா இருக்கு, பிறை நிலவு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல கவலையே படாதீங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி நின்று வானத்தை நோக்கி மனசார சந்திர பகவான் கிட்ட வேண்டிக்கோங்க. ஒருவேளை பிறை நிலவு தெரியுது அப்படிங்கிற பட்சத்துல 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார நீங்க மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்னுட்டு உங்களுடைய ரெண்டு கைகளையும் ஏந்தினபடி சந்திர பகவானையும் ஈசனையும் நினைச்சு பிறை தரிசனம் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கையில ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியும் ஒரு வசம்பு துண்டும் கண்டிப்பா இருக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாம் தீரணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய பச்சரிசியும் வசமையும் ஒரு வெள்ளை துணியில கட்டி உங்களுடைய பீரோல நீங்க கொண்டு போய் வச்சிருங்க. சாயங்காலம் 6:30 மணிலேருந்து 7 மணி அல்லது 7:15 மணிக்குள்ளார இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சு முடிச்சிடணும். இந்த முறையில நீங்க சந்திர தரிசனம் செய்யறப்ப உங்களுடைய உள்ளங்கையில இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்க வீட்டுல மொட்டை மாடி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பால்கனி இருக்கு அப்படிங்கன்னா பால்கனியில கூட நின்று தாராளமா செய்யலாம். உங்க வீட்டுல மொட்டை மாடியும் இல்லை பால்கனியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஜன்னல் பக்கமாக நின்று கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நீங்கள் செய்கிறப்ப இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலால் நிறைஞ்சிருக்கும். லட்சக்கணக்கான பேர் இந்த பிறை தரிசனம் செய்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் தான் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்மளுமே நேர்மறையாக நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேர்மறையான வேண்டுதலை நாளைய தினம் வைங்க. சந்திர பகவானுக்கு உரியது பார்த்தீங்கன்னா பச்சரிசி, நேர்மறை ஆற்றலை இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த ரெண்டு பொருட்களும் உங்க கையில இருக்கிறப்ப உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பொருட்களையும் கொண்டு போய் உங்க பீரோல வைக்கிறப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். அது மட்டும் இல்லாம சகல விதமான ஐஸ்வர்யங்களுமே கிடைக்கும். இதோட மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். மனக்குழப்பம் கண்டிப்பா தீரும். சந்தோஷம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்றப்ப ஒரு சில பேர் நம்புவாங்க, ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. இந்த பிறை தரிசனத்தை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரப்ப பல மாற்றங்களை உங்களாலேயே உணர முடியும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பாத்தீங்கன்னா பல நாட்களா பிறை தரிசனம் செய்வாங்க. அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, இதோடைய மகிமையை உங்களுக்கு சொல்லுவாங்க. இது மாதிரி பிறை தரிசனம் செஞ்சு அதனால பலனடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த நாளோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது தெரியும். நீங்களுமே நாளை தினம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை செஞ்சு பாருங்க. உங்களால ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பா உணர முடியும். அது மட்டும் இல்லாம மாதந்தோறும் வரக்கூடிய பிறை நிலவை தரிசனம் செய்யறத ஒரு வழக்கமாவுமே வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாதந்தோறும் பிறை நிலவானது எப்போ வரும் அப்படின்னு தெரியலனா நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாதமுமே நான் மூன்றாம் பிறை தரிசனத்துக்கான பதிவு தந்துக்கிட்டு தான் இருக்கேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான பதிவுகள் வரும். என்னைக்கு சொல்றனோ அந்த தேதியில மறக்காம மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சுக்கோங்க. நாளை தினம் எல்லாருமே மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். அது மட்டும் இல்லாம நீங்க நம்ம சேனலை இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.